வீடியோ, ஆடியோ டப்பிங் மற்றும் நவீன வகை போட்காஸ்ட் ஸ்டுடியோ உள்ளிட்ட அனைத்து வசதிகளுடன் கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் துவங்கப்பட்ட பாசிபிள் ஸ்டுடியோவை பிரபல நடிகர் ரியோ திறந்து வைத்தார். தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்தபடியாக வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் கோவை முக்கிய இடத்தை பிடித்து வருகிறது. முன்னணி ஐடி மற்றும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் கோவையில் துவங்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது திரைப்படம் மற்றும் அது தொடர்பான ஊடக தொழில்நுட்ப ஸ்டுடியோக்களும் புதிதாக துவங்கப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் பாசிபிள் ஸ்டுடியோ புதிய வீடியோ ஆடியோ தொழில்நுட்பம் தொடர்பாக துவக்கப்பட்டது. இதற்கான துவக்க விழாவில் பிரபல நடிகர் ரியோ கலந்து கொண்டு திறந்து வைத்தார். திரைப்படம், சின்னத்திரை போன்றவற்றை தாண்டி தற்போது அதிகரித்து வரும் யூடியூப் போன்ற சமூக வலைதளங்களில் தங்களை பிரபலப்படுத்த நினைப்பவர்களுக்கும் அதே நேரத்தில் தேர்ந்த நுட்பமான தொழில்நுட்பத்தில் தங்களது வீடியோ மற்றும் ஆடியோக்களை டப்பிங், எடிட்டிங் செய்து முழு வீடியோவாக தயாரித்து வழங்கும் வகையில் இந்த ஸ்டுடியோவில் வசதிகள் இருப்பதாக இதன் நிர்வாக இயக்குநர் சரிகா கிருஷ்ணமூர்த்தி மற்றும் ஸ்டுடியோவின் தொழில்நுட்ப இயக்குநர் பிரபு மணிகண்டன் ஆகியோர் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் ரியோ, கோவையில் திரைப்படம் தொடர்பான கலைஞர்கள் அதிகரித்து வரும் நிலையில் இதுபோன்ற ஸ்டுடியோக்களை நல்ல வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
Yes, I'm also very happy brother. ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஜே ஹண்ட்னு ஒரு ஈவெண்ட்ல தான் மீட் பண்ணோம். அதுலேருந்து வந்தவங்க நிறைய பேர் இப்போ நிறைய சேனல்ஸ்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆங்கரா, ஆர்டிஸ்டா அப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. 8 வருஷம் கழிச்சு ஒரு பாசிபிள் ஸ்டுடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேலண்ட் மேனேஜ்மெண்ட் ஹப் வந்து கோயம்புத்தூர்ல அகைன் பிரபு பிரதர் கிரியேட் பண்றாரு. ஸோ அதுக்கும் நான் வந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது I'm very much happy. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாசிபிள் ஸ்டுடியோஸ்க்கு என்னோட வாழ்த்துக்கள். அண்ட் இங்கே வந்து பாட்காஸ்ட் ரெண்டல் ஸ்டுடியோ அண்ட் அது இல்லாமல் dubbing studio plus music production studios இது எல்லாமே இங்கே அவைலபிள் இருந்தது. நல்ல குவாலிட்டியில் இருந்தது. அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ கோயம்புத்தூர்ல வந்து டப்பிங் ஸ்டுடியோஸ் அண்ட் இந்த மாதிரி பாட்காஸ்ட் ரெண்டல் ஸ்டுடியோஸ்லாம் வேணும்னா please contact Possible Studios.
பார்க்கும்போது என்ன ஃபீல் பண்ண?
I mean same like அங்கே இருக்க மாதிரியே இங்கேயும் நல்ல குவாலிட்டியோட இருந்தது. சென்னையில் இங்கே கோயம்புத்தூர்ல ஷூட் பண்ணும்போது சப்போஸ் சம் அர்ஜென்ட்டாக ஏதாவது டப் பண்ணி அனுப்பணும், அந்த டைம்ல வந்து இங்கே ஸ்டுடியோஸ் நிறைய தேடுவோம். இருக்கு, கோயம்புத்தூர்ல நிறைய இருக்கு. இது இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியா எனக்கு ஃபீல் ஆச்சு. ஐ மீன் கோயம்புத்தூர்ல ஒரு நல்ல செட்டப்ல ஒரு ஸ்டுடியோ பார்த்த ஃபீல் இருந்தது.
சினிமாவுடைய ஆரம்பம் கோயம்புத்தூர், அந்த ஒரு பேஸ்
யா, அந்த நாலேஜ் எல்லாம் இருக்கு. நான் பக்கத்துல ஈரோடு தானே நான்.
இல்ல கோயம்புத்தூர். ஆனா இருந்தாலும் சென்னையுடைய அந்த அளவுக்கு இங்க இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரி.
இல்ல, எனக்கு அப்படி ஃபீல் ஆகல. கோயம்புத்தூர்ல இங்கிருந்தே இண்டிபெண்டன்ட் மூவி பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. என்னோட ஜோ படத்துல ஒர்க் பண்ண KG Varun brother, KG Vicky and அதுல ஒர்க் பண்ண ராஜ், இவங்க எல்லாருமே வந்து இதுக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு படம் இண்டிபெண்டன்ட் மூவி எடுத்தவங்க தான். ஸோ அங்கிருந்து அவங்க ரிசோர்ஸ் பண்ணி திரும்ப ஒரு ஃபுல் ஃபிளெஜா ஒரு படம் எடுக்கணும்னா எல்லாருமே சென்னையில இருக்காங்கும் போது அவங்க சென்னைக்கு வந்து அந்த படம் எடுக்க வேண்டியதா இருந்தது. ஸோ கோயம்புத்தூர்ல இருந்து இண்டிபெண்டன்ட் மூவி நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ ரீசெண்டா கூட நிறைய படம் வந்தது. ஸோ இங்கிருந்தே நிறைய பேர் படம் ப்ரொடியூஸ் பண்ணி எடுக்கிறதெல்லாம் இன்னுமே நடந்துட்டு தான் இருக்கு. இன்னும் கொஞ்சம் நாலேஜ் கெயின் பண்ணிட்டு இன்னும் ஃபுல் ஃபிளெஜ்ஜா பண்றதுக்கு இங்க டீம் கிரியேட் ஆகிறதும் நல்லா தான் இருக்கும். ஐ மீன் இங்க இண்டிபெண்டன்ட் மூவி எடுத்தவங்க தான் ஜோ படத்துல, ஐ மீன் கிட்டத்தட்ட 50% வந்து கோயம்புத்தூர்ல இண்டிபெண்டன்ட் மூவி ஒர்க் பண்ணவங்க தான் ஜோல ஒர்க் பண்ணாங்க.
என்ன ப்ரோ திடீர்னு இந்த கான்செப்ட்
அப்கமிங் மூவிஸ்?
நெக்ஸ்ட் என்னோட ரிலீஸ் வந்து ஸ்வீட் ஆர்ட், யுவன் சங்கர் ராஜா சாரோட ப்ரொடக்ஷன்ல அவரோட மியூசிக்ல ரிலீஸ் ஆக போகுது. அது சீக்கிரமே, ஐ மீன் அடுத்த ரிலீஸ் அதுதான், ஸ்வீட் ஆர்ட் தான் ஆக போகுது. அது ரொம்ப நல்லா வந்திருக்கு. சாரோட மியூசிக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ அதுதான் அடுத்த ரிலீஸ்.
இப்போடைய கரண்டுடைய தமிழ் சினிமா பொறுத்தளவுக்கு புதுமுக கதாநாயகன், புது இயக்குனர், இது நல்ல வரவேற்பு, நல்ல கதை இருந்தா எப்படி சார் நீங்க நினைக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன். ஆக்சுவலாக தான் நியூ டேலண்ட்ஸ் வரும்போது அதுக்கு நம்மளோட இண்டஸ்ட்ரி, ஐ மீன் மெயினாக தமிழ் இண்டஸ்ட்ரியில நிறைய வரவேற்பு இருக்க தான் செய்யுது. அகைன் அதான் ஒரு படம் நல்லா இருக்கு அப்படின்னாவே கண்டிப்பா ஆடியன்ஸ் உள்ளார வந்துருவாங்க அப்படின்றது திரும்ப திரும்ப இங்க ப்ரூவ் ஆயிட்டே தானே இருக்கு. ஸோ புது டைரக்டர், ஏற்கனவே படம் பண்ண டைரக்டர், அந்த பாகுபாடு வந்து எனக்கு நான் அப்படி பாக்குறது இல்லை. ஸோ ஆடியன்ஸும் அந்த மாதிரி பாக்குறது இல்லைன்னு நான் நம்புறேன். அவங்களுக்கு தேவை ஒரு படம் நல்லா இருக்கணும், அந்த படம் நல்லா இருந்தா கண்டிப்பா நான் தியேட்டருக்கு வருவேன், அந்த படம் நல்லா இருக்குன்னு அவங்களுக்கு தெரியப்படுத்தினா போதும். ஸோ அது இங்கே இன்னுமே ஹெல்த்தியா இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சினிமா இருந்த நேரத்துல ரிவ்யூஸ்ங்கிறது பிரிண்ட் மீடியா இருக்கு, அதுக்கப்புறம் தொலைக்காட்சி அந்த மாதிரிலாம் இருக்கு.
ஆமா. ம் ம் ம்
அதையும் தாண்டி இப்போ சோசியல் மீடியாவும் வந்துட்டாங்க.
ம்
இது சினிமாவுக்கு ஆரோக்கியமாக இருக்கா?
இல்லை எந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட்டா இருக்கு?
இல்ல, ரிவ்யூவர்ஸ்ன்றது முதல்ல இருந்தே இருக்கு.
இல்லை, ரீசெண்டா
பத்திரிகையில இருந்து, பத்திரிகையில எழுத்துல ஆரம்பிச்சு இப்போ இருக்க இந்த சோசியல் மீடியா வரையுமே அது ரிவ்யூவோட எவால்யூஷனா தான் பாக்குறேன். ரிவ்யூவர்ஸ் ஒரு படம் பார்த்துட்டு அந்த படம் இப்படி இருக்கு, இது நல்லா இருக்கு, பார்க்கலாம், பார்க்க கூடாது, இது எல்லாத்தையுமே சொல்றதுக்கான உரிமை வந்து ரிவ்யூவர்ஸ் கிட்ட இருக்கு. அதோட எவால்யூவேஷன் தான் இந்த சோசியல் மீடியாவும் நினைக்கிறேன். பட் இதுல இந்த இந்த படம் பார்க்கலாம், இந்த படம் இதுக்காக பார்க்கலான்ற வரையும் நிப்பாட்டினா போதும்னு நான் நினைக்கிறேன். இந்த படத்தை போய் பார்க்கவே பார்க்காதீங்கன்னு சோசியல் மீடியால ரொம்ப அப்ரப்டா சில ரிவ்யூஸ் சொல்லும்போது அது கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஸோ நல்லா இருக்கு நல்லா இல்லைன்றது இப்போ யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்த்தோம்னா முன்னாடிலாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டுப்போம், படம் நல்லா இருக்கா, என்னடா நீ பாத்தியா நீ பாத்தியா அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு நம்ம அதை கேட்டுட்டு போகணும் வேணான்ற முடிவை நம்ம எடுப்போம். ரொம்ப அப்ஃப்ரண்டா ஒரு ஒரு படத்தை போய் பார்க்கவே பார்க்காதீங்க அப்படின்னு சொல்றது மட்டும் கொஞ்சம் கடுமையா இருக்கு. ஸோ இப்போ இந்த ரிவ்யூட எவாலுவேஷன்ல கொஞ்சம் கடுமையா நான் பாக்குறது இந்த போய் பார்க்காதீங்கன்றத அப்ரண்டா வந்து சொல்றாங்கல்ல, அது கொஞ்சம் தப்பா இருக்கு.
சின்ன திரையிலேருந்து பெரிய திரை போகிறதுக்கு கொஞ்சம் வழி ஈஸியா இருக்கா?
எந்த டிராவலுமே ஈஸியான டிராவல் கிடையாது இல்ல. ஸோ ஆப்வியஸா அது கொஞ்சம் டஃபா தான் இருக்கும். எனக்கு அது ஈஸியா தான் இருந்தது. எனக்கு ஈஸியா இருந்தது காரணம் சிவகார்த்திகேயன் நான் என்னோட ஃபர்ஸ்ட் படம் ப்ரொடியூஸ் பண்ணது. ஸோ அதுக்கு முன்னாடி டெலிவிஷன்ல நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது. அது எல்லாமே அந்த பார்ட் ஆஃப் the process தான். இப்போ எல்லா ஸ்ட்ரகிளும் எல்லாருக்குமே இருக்கும். அது எல்லாமே அந்த அந்த ஒரு நம்ம ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ஓட்டம் ஒன்று ஓடிட்டு இருப்போம்ல, அது ரீச் ஆகிறதுக்கு நடுவில் நடக்கிற ப்ராசஸாக தான் நான் பார்க்குறேன். டெலிவிஷன்ல இருந்து இல்லை, எதுல இருந்து வந்தாலுமே <clears throat> எப்படி நீங்க சினிமாக்குள்ளார வரணும்னாலுமே அதுக்குள்ளார சில ஸ்ட்ரகிள்ஸ் இருக்க தான் செய்யும். அந்த மாதிரி எனக்கும் இருந்தது, அவ்வளவுதான்.
நீங்கள் கெரியர் ஸ்டார்ட் பண்ணது அந்த மியூசிக் சேனல்ல இருந்து கொஞ்சம் உங்களுக்கு அவுட்புட் கொடுத்துச்சு.
ஆமா ம்
இப்போ வந்து அந்த மியூசிக் சேனல்ஸோட ஆங்கரிங்ன்றதே கம்மியாயிடுச்சு, எல்லாமே ஆன்லைன் பேஸ்டாக வந்ததுனால.
ம் ம்
ஸோ அது கரியர் இல்லாமல் இருக்கு சார், விஜேஸ் இல்லாமல் இருக்காங்க.
அப்படி இல்லை, இன்னுமே ஆங்கர்ஸ் இருக்காங்க, விஜேஸ் இருக்காங்க, வேற வேற மீடியம்ல இருக்காங்க, அவ்வளவுதான். இன்னுமே டெலிவிஷன் சேனல்ல ஆங்கர்ஸ் இருந்துட்டு தானே இருக்காங்க. ஏன் அப்படி சொல்றீங்க? அதெல்லாம் இருக்குதான் செய்யுது
இல்லை சார், ஃபோக்கஸ் நீங்கள் மியூசிக் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணாங்க, நீங்கள் அவுட்புட் அந்த டைம்.
அந்த டைம்ல.
அதுக்கப்புறம் இப்போ அந்த இவாலுவேஷன் இல்லை சார்.
அப்படி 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 கம்ப்ளீட்டா இன்னும் முடியல. இன்னுமே டெலிவிஷன்ல எடுக்கிற ஷோஸை வந்து நீங்க ஆன்லைன்லயும் அவைலபிள் இருக்கு. மக்களோட சாய்ஸஸ் மாற ஆரம்பிச்சிருச்சு, அவ்வளவுதான். இப்போ என்னன்னா, முன்னாடி வந்து பாட்டு கேட்கணும்னா நம்ம டிவி ஆன் பண்ணி ஒரு பாட்டுக்கு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போம், இந்த பாட்டு இந்த டைம்ல வரும் அப்படின்னு. பெப்சி உங்கள் சாய்ஸ் எடுத்தீங்கனாலுமே எல்லா பாட்டும் முடிஞ்சு பெப்சி உங்கள் சாய்ஸ் பாடல் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில ஒரு பாட்டு வரும், அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அந்த வெயிட்டிங் பீரியட் தான் மாறி இருக்கே தவிர ஹோஸ்டோ இல்ல டெலிவிஷன் ஷோஸோ எதுவும் பெருசா மாறின மாதிரி இல்லை. இன்னுமே டெலிவிஷன் ஷோஸ்ல ஹோஸ்ட் இருந்துட்டு தான் இருக்காங்க, கேட்கிற பாட்டு போட்டுட்டு தான் இருக்காங்க. அது உங்களுக்கு திரும்ப அது சோசியல் மீடியாக்குள்ளார வந்துட்டு தான் இருக்கு. இது சைக்கிள், அது நடந்துகிட்டே தான் இருக்கு. கம்மியாயிருச்சு அப்படின்னா பார்க்கக்கூடிய இடங்கள் நிறைய ஆயிடுச்சு. முன்னாடி ஒரு இடம் இருந்தது, இப்ப நிறைய இடத்துல நமக்கு வேணுன்ற நேரத்துல வேணுன்ற பாட்டை நம்மளால கேட்க முடியும். ஸோ அப்படி மாறி இருக்கு, அவ்வளவுதான்.
லவ் ஜேர்னல் பண்ணிட்டு இருக்கீங்க, எந்த மாதிரி கேரக்டர் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, எந்த டேரக்டர் கூட பண்ணணும்?
இல்ல, இப்போதைக்கு அந்த மாதிரி எந்த ஐடியாவும் இல்லை. கதை கேட்கும்போது ஜீரோ மைண்ட் செட்ல தான் உட்காடுறேன். ஒரு நான் கேட்குற கதை எனக்கு பிடிக்கணும், அந்த கதையில நான் நடிச்சா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணணும். இந்த ரெண்டு கிரைட்டீரியா தான் வச்சிருக்கேன். மற்றபடி இப்படி இப்படி இருக்கணும் அப்படின்னு இல்லை, அவன் மாதிரிலாம் தெரில, தோணவும் இல்லை.
ஜோ படத்துக்கு அப்புறம்
சாரிண்ணா, ஒரு ரெண்டு கொஸ்டின் மட்டும் இன்னும் அடுத்து.
அந்த முழுமையான ஒரு காதல் கதை மறுபடியும் வர மாதிரி இருக்கா?
ம்
அது பேசியிருக்கீங்களா? ப்ராஜெக்ட் இருக்கா?
ஸ்வீட் ஆட்டும் காதல் கதை தான். அது இன்னும் கொஞ்சம் அது அது அப்படியே ஜோ மாதிரியே இருக்குமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஜோல வந்து எப்படின்னா ஃபுல் ஃபிளட்ஜா ரொம்ப ஹானஸ்டா லவ் பண்ணி ஒரு ஜோன்ல இருப்பான். ஸ்வீட் ஆர்ட்ல இருக்க அந்த வாசுன்ற கேரக்டர் வந்து இந்த கமிட்மெண்ட்டுக்கு ஒரு பயம் இருக்கும்ல. இப்ப திடீர்னு வந்து I love யூன்னு சொன்னோடனே பக்குன்னு இருக்கும் நமக்கு, ஐயோ லவ் you, அப்ப கல்யாணம் பண்ணி போறோமா, ஐயோ போச்சே அப்படின்னு ஒரு பயம் வரும்ல. ஸோ அதுவும் இல்லாம ரொம்ப ஹானஸ்டான லவ் இல்லாம அதுக்கு நடுவுல இருக்க அந்த கமிட்மெண்ட் இஷ்யூல இருக்க ஒரு பையனா இருப்பேன். இதுவும் லவ் ஸ்டோரி தான், பட் இது கொஞ்சம் கம்ப்ளீட்டா வேற மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட்ல இருக்க படமா இருக்கும்.
ஓகேண்ணா. யா, மைசெல்ஃப் பிரபு மணிகண்டன். நான் இங்கே டேலண்ட் மேனேஜர் அண்ட் டேஸ்ட் மேக்கராக இருக்கேன். சரிங்களா? ஸோ அண்ட் she Sarika Krishnamurthy. இவங்க வந்து managing director and producer of Possible Studio. So நம்ம இந்த பாசிபிள் ஸ்டுடியோவில் டேலண்ட் மேனேஜ்மெண்ட் அண்ட் டேலண்ட் ஹப்புங்கிற விஷயத்த மெயினாக நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம். அண்ட் நம்ம உள்ள ஒரு ரெண்டல் பாட்காஸ்டிங் ரெண்டல் ஸ்டுடியோ நம்ம வச்சிருக்கோம். அண்ட் அது போக வந்து dubbing, music production, audio production எல்லா சர்வீசஸுமே நல்ல குவாலிட்டியில நம்ம இங்கே ப்ரொவைட் பண்ணுறோம். சரிங்களா? இதுதான் நம்மளோட ஒரு மெயினோட இங்கே இருக்கிற விஷயங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் இன்னைக்கு நம்ம லான்ச்க்கு ரியோ நம்ம இன்வைட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 8 இயர்ஸ் பேக் வந்து விஜய் ஹண்டர் ஒரு ஈவெண்ட் பண்ணியிருந்தோம்.
ஒரு ஆமா,
அதுவும் ஒரு டேலண்ட் மேனேஜ்மெண்ட்கான ஒரு விதை அங்கே போட்டது தான். திருப்பி இன்னைக்கு நாங்கள் சேர்ந்து பண்றது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி, சந்தோஷம்.
yes, I'm also very happy.
கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் எதுவுமே இல்லை. அதாவது என்னன்னா, நீங்க டப்பிங் ஸ்டுடியோ பார்த்துருக்கலாம், மியூசிக் ப்ரொடக்ஷன் ஸ்டுடியோ பார்த்துருக்கலாம். ஆனா எந்த டேலண்டாலுமே இங்க வரலாங்கிற மாதிரி எந்த ஸ்டுடியோவும் கிடையாது. ஸோ அதுதான் மெயினாக நாங்கள் அதை ஃபோக்கஸ் பண்ணுவோம் இங்க. அண்ட் பாட்காஸ்டிங் அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம கோயம்புத்தூருக்குள்ள எந்த அளவுக்கு இன்னும் வந்து இனிஷியேட் ஆயிருக்குன்னா, அவங்கவுங்க வீட்டுல சின்ன ஸ்டுடியோ இருக்கும். பட் வந்து வெளியே வந்து அவங்க யாரும் பேசுற மாதிரி தெரியல. வெளியே வந்து பேசணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது ப்ராப்பரா குவாலிட்டியா செட் பண்றதுக்கு ப்ராப்பரான டீம் இல்லை. ஸோ நாங்க இப்போ எதில் கான்சென்ட்ரேட் பண்றோம்னா, எங்க கிட்ட நல்ல டேலண்டடான டீம் இருக்காங்க, உங்ககிட்ட கொஞ்சம் டேலண்ட் இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க சப்போர்ட் பண்றோம், சேர்ந்து டெவலப் பண்ணுவோம். இதுதான் எங்களோட மூவ்.
காஸ்ட் வைஸ்லாம் எப்படி இருக்கும் சென்னைக்கு விட?
ஸோ நல்ல பாக்கெட் ஃப்ரெண்ட்லி தான் சார். ஒன்றும் பாட்காஸ்டிங் ஸ்டுடியோ பொறுத்தளவுக்கு இந்த ஸ்டுடியோ நம்ம நிற்கிற இந்த ஸ்டுடியோ இருக்கு இல்லைங்களா, கம்ப்ளீட்லி எக்யூப்டு தான். உங்களுக்கு ஏதாவது கேட்குதுங்களா, நல்லா இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த ஸ்டுடியோ வந்து ஒரு பெர் ஹார் வந்து 2500லேருந்தே we are giving it. So அந்த ரேஸ் கோர்ஸ்ல இருக்கு. ஸோ 24x7 நாங்கள் கேட்டால் கூட எங்களால் கொடுக்க முடியும். ஸோ எல்லாமே எல்லா ஆக்சஸுமே உங்களுக்கு கொடுத்து நம்ம செட் பண்ணி கொடுக்குறோம். ஹை
ஷார்ட் ஃபிலிம்ல பெரிய ஃபிலிம் வரை எடுக்கிற வரைக்கும் நம்ம
எல்லாமே இருக்கு சார், எல்லாமே இருக்கு. இப்போ நான் நீங்க பாக்குற இந்த ஒரு மைக் இருக்கு இல்லைங்களா, ஷோர் மைக்னு சொல்லி இந்த மைக் வந்து இங்க இருக்கிற எந்த ஸ்டுடியோலையுமே அவைலபிளா இல்லை. ஃபர்ஸ்ட் பாட்காஸ்டிங் ரெண்டலுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இங்க இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி இங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே நல்ல எஃபெக்டிவான எக்யூப்மெண்ட்ஸை நம்ம யூஸ் பண்றோம்.